என்கிட்ட ராஜா சார் வந்து நான் சொன்னார் தனவு கேஸ் ஒன்று போடலாம் எல்லா ப்ரொடியூசர்லேருந்து லெட்டர் வாங்கி கொடு நான் பெரிய அமௌண்ட் வந்தோன்னே உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி வாங்கி கேஸ் நடக்குதே ஒரு நூறு கோடி இரநூறு கோடி தான் நூறு கோடி கொடுப்பாரு அவரே செலவு பார்த்துக்கிறாரு அதெல்லாம் அவரை வந்து யாரும் குறை சொல்லக்கூடாது அதை நான் ஒத்துக்க மாட்டேன் அவரு அவருக்கு எழுதி கொடுத்தீங்க நீ கொடுத்து தான் ஆகணும் நீ அவர்கிட்ட போய் கேட்டால் தர போறாரு சார் எனக்கு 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 இந்த வாழ்க்கை என்னன்னா கொடுத்துருவாரு இப்போ நான் வண்ணவன புகழ் என்கிட்ட அவர் கேட்கல நானும் கொடுக்கல நான் கொடுக்குறேன் நான் விற்கிறேன் என்கிட்ட எந்த கிளைம் இது ஏன் கேட்குறீங்க நான் தமிழ் பிலிம் ஃபிலிம் ப்ரொடியூசர் கவுன்சிலில் பிரசிடெண்டாக இருக்கும்போது ராஜா சார் எச்எம்ஐக்கும் ஒரு ஒரு இது வந்து நேராக ராஜா சார் கவுன்சிலுக்கு வந்து அந்த எச்எம்ஐ கிட்ட பேச்சு கிட்டத்தட்ட ஒரு நூ நூற்றி ஐம்பது தயாரிப்பாருக்கு பணத்தை வாங்கி கொடுத்தாரு அவரை வச்சு தான் அண்ணதான் நான் தோங்கினேன் சேம்பரில் எந்த நேரமும் தயாரிப்பாக தான் சாப்பிட்டு போகலாம்

ஒரு பெரிய நிறுவனம் ஏன் சன் டிவியே கூப்பிட்டு கேட்குறாங்க வாடி வசம் முடிச்சுட்டு வரேன் இப்படி சொல் ஆந்திரா வந்து எவ்வளோ பெரிய குரூப்லாம் வந்தாங்க அவர்கிட்ட ஹிந்திலேருந்து வந்து கேட்டாங்க வாடி வாசம் முடிச்சுட்டு வரவா அது சொல்லு நிற்கிறவர் தம்பி ஓகே எப்படி போயிட்டு இருக்கு ப்ரீ ப்ரொடக்ஷன் வாடி வாசல் நல்லா போயின்னு இருக்கேன் ஏன்னா ஒரு பக்கம் இப்போ சிவா சூர்யா சார் ஒன்று கார்த்திக் சுப்ராஜ் சார் படம் பண்ணுறாரு அது முடிச்சுட்டு ஆர்ஜி பாலாஜி சார் படம் பண்ணுறாரு அது முடிச்சுட்டு டேரக்டர் இங்கே தான் ஷூட்டிங்கா கண்டிப்பாக வருவார் ஏன்னா இப்போ விடுதலை டூவும் ரிலீஸ் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் போய் மீட் பண்ணிங்களா வெற்றிமாறன் சார் என்னென்னு சொன்னார் சார் இன்றைக்கி இது அது அணிச்சை செல்வாரி இன்றைக்கி கேட்டுவிட்ட கேள்வி இன்றைக்கி காலையில் அவரை போய் பார்த்தேன் பார்த்தோன்னே தம்பி எப்போ நம்ம சூர்யாவோட ஒரு மீட்டிங் வைக்கணுமா சார் எப்போ நானும் கொடுங்க சார் நான் மீட் பண்ணுறேன் அப்படின்னாரு சரி இப்போ இப்போ வாடிவாசல் போல ஒரு படம் எடுக்கிறாங்கன்னா அதுக்கான ஒரு ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் அதிகமா தேவைப்படும் இப்ப வெற்றிமாறன் சார் ஒரு எக்ஸாம்பிள் எடுக்கும்போது விடுதலை வந்து முதல்ல ஒரு சின்ன படமா ஆரம்பிச்சேன்னு அப்புறம் ரெண்டு பாகமா பிரிஞ்சுது ஃபர்ஸ்ட் படம் ஃபுல்லா சூரிய இருந்தாரு செகண்ட் பாட் விஜய் சதுர்த்தி இருந்தாரு இப்ப வெளியில எப்படி சொல்றாங்கன்னா கதை ஆரம்பிக்கும் போது ஒன்னா இருக்கு போக போக அந்த கிரியேட்டரோட கிரியேட்டிவிட்டி அதிகமாக அப்படிலாம் கிடையாது அதெல்லாம் ஒண்ணு வெற்றிமாறன் கிட்ட அப்படி சொல்லவே கூடாது சரி ஆமா இல்ல ஒருவேளை சொன்னப்பட்ட கதையை தாண்டி ஒரு ரெண்டு பாகமா எடுக்கிறதுன்றது இல்ல இல்ல அதாவது அதுக்கு காலம் அப்படி அழைச்சு அழைச்சுன்னு போவோம் சில நேரங்கள்ல எல்லாருமே ஒத்துதானே போறாங்க ரெண்டு நேரங்களும் ஒத்துக்குறாங்க ப்ரொடியூசர் ஒத்துாதான் அது நடக்கும் நீங்க தயாரா ஃபர்ஸ்ட் இவ்வளவு ஏன்னா இப்ப ஒரு பெரிய எனக்கு தெரிஞ்ச ரொம்ப சீக்கிரமா எடுத்த படம்னா அசுரன் மட்டும்தான் தான் ரொம்ப பாஸ்டா எடுத்த படம் அது பாஸ்டானா லைக் அவரோட கேட்டகிரி விடுதலை டிலே நீங்க சொல்லவே சொல்லாதீங்க கொரோனா வந்தது ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து கொரோனா வந்து ரெண்டாவது தடவை வந்தது ரெண்டாவது தடவை வரும்போது அந்த அந்த லேப்ஸ் அதுக்கடுத்து அதுல நடிக்கக்கூடிய ஹீரோ வந்து நான் விஜய் சேது வந்து அஞ்சு லாங்க படம் பண்ணி அத்தனை பேருக்கு டேட்டு கொடுத்துருக்கிறாரு ஸோ ரொம்ப பிஸியானவர் அவர் கொடுக்குற தேதினு தான் அவர் பண்ணார் அதே மாதிரி சூரி இ டேரக்டர்கிட்ட போயிட்டு சார் நான் ரஜினி சாரோட நான் ரொம்ப நடிக்கணும் சார் நான் அண்ணாத்த படம் பண்ணிட்டு வந்தேன் போயிட்டு வாழ்வார்